Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க தமிழுக்கு காலேஜில் எல்லாருமே கேக் வெட்டி கொண்டாடுறாங்க. அதை பார்த்துட்டு தமிழ் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனாலும் சேது வந்துட்டு தன்னோட பிறந்த நாளை கொண்டாடலை அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. போன வருஷம் அவரு நம்மளோட பிறந்த நாளை அவ்வளவு சிறப்பாக கொண்டாடினாரே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா தனம் வந்துட்டு இந்த மாதிரி வசந்தி போட்டு விட்ட காசை எடுத்துட்டு போய் தமிழுக்கு புடவை வாங்குறதுக்காக கடைக்கு போறாங்க. அப்பந்தான் பார்த்தா அப்பத்தா வந்துட்டு அடியை எங்கடி போற அப்படின்னு கேட்கவும், அம்மாச்சி இன்னைக்கு அக்காவுக்கு பிறந்த நாள், அதனால அம்மா காசு போட்டு விட்டாங்க, அந்த காசை எடுத்துட்டு போய் நான் அக்காவுக்கு புடவை வாங்க போறேன் அப்படின்னு தனம் சொல்லவும், தமிழுக்கா பிறந்த நாள், இதை ஏண்டி என்கிட்ட முன்னாடியே சொல்லலை அப்படின்னு அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி இப்ப அவ எங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், அக்கா சொல்ல சொல்ல கேட்காம வேலைக்கும் காலேஜுக்கும் கிளம்பி போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்லவும், அவ எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டா, சரி நீ கடைக்கு போயிட்டு வா, உனக்கு இங்க நிறைய வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், சரிங்க அம்மாச்சி போயிட்டு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு தனம் போகவும், இங்க அப்பத்தா வந்துட்டு மலரு மோகனா எல்லாரையும் கூப்பிட்டு, அடியே மலரு, இங்க பிறந்த நாள் விசேஷம் நடக்க போகுது, தமிழுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லாம வீடு முழுக்க பலூன் கிலூனெல்லாம் கட்டி அலங்காரம் பண்ணுங்கடி அப்படின்னு அப்பத்தா சொல்லவும், மலர் வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா வீட்டை அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மோகனா ஒரு பக்கம் அலங்காரம் பண்றாங்க. அடுத்து பார்த்தா தனமும் புடவைய வாங்கிட்டு இங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்க வந்து பார்த்தா வீடே ரொம்ப அழகா இருக்கு. அம்மாச்சி அக்காவுக்கா பிறந்த நாள் கொண்டாட போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தனம் கேட்கவும், ஆமாண்டி உன் அக்காவுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சேது வந்து வெளியே நிக்கிறாரு. மாமா மாமா நீங்க அக்கா கிட்ட பிறந்தநாள் வாழ்த்து மட்டும் சொல்லுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தனம் கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. சேது எதுவுமே சொல்லாம அமைதியா நிக்கிறாரு. தமிழ் வந்துட்டு காலேஜ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வாராங்க. தனம் போயிட்டு, அக்கா அம்மா உனக்கு இந்த புடவையை எடுத்து கொடுக்க சொன்னிச்சு, நீ இந்த புடவையை கட்டிக்கிட்டு வா அங்க உன்னை அம்மாச்சி கூப்பிடுறாங்க, நீ வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு தனம் வந்துட்டு அந்த புடவைய தமிழ்கிட்ட கொடுத்து கட்டிட்டு வர சொல்றாங்க. தமிழும் வந்துட்டு எதுக்கு அம்மாச்சி நம்மளை கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு புடவைய கட்டிக்கிட்டு வீட்டுக்கு போறாங்க. இங்க ஒட்டுமொத்த குடும்பமும் என்னன்னு தெரியாம குழம்பி போய் நிக்கிறாங்க. தமிழும் வந்துட்டு நிக்கிறாங்க. எதுக்கு அம்மாச்சி என்னை கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது தமிழுக்கு வந்துட்டு கேக்கை கொண்டு வந்து அம்மாச்சி வைக்கிறாங்க. கரெக்டா அப்பந்தான் நம்ம ராஜாங்கமும் வராரு. என்னம்மா இது அப்படின்னு கேட்கவும் தமிழுக்கு இன்னைக்கு பிறந்த நாளியா, அதனால தான் தமிழ்ச்செல்வியோட பிறந்த நாளை நான் கொண்டாடலாம்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் அதை கேட்டுட்டு ஈஸ்வரி வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. அத்தை, இவளால தான் நாங்கள் போன வாரம் உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தோம், இப்போ இவளுக்கு பிறந்த நாள் ஒன்று தான் கேடு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியை பார்த்தா அந்த கேக்கை தூக்கி கீழே எரிஞ்சிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த சேது வந்துட்டு எதுவுமே பேசாம அமைதியா நிற்கிறாரு. இங்க தமிழும் வந்துட்டு ஈஸ்வரியை பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. என்னடி முறைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கத்திக்கிட்டு இருக்காங்க. உடனே தமிழ் வந்துட்டு எதையும் பொருட்படுத்தாம அவுட் ஹவுஸுக்கு போயிடுறாங்க. இங்க சேதுவுக்கும் கோபம் வருது. மனசுக்குள்ள கோபமா இருக்கு. ஆனா அவர் அதை வெளிக்காட்டாம அப்படியே இருந்துடுறாரு. தமிழ் இங்க அவுட் ஹவுஸுக்கு வந்துட்டு, ஏன் தனம் இதெல்லாம் எதுக்கு எனக்கு பண்ணீங்க, சும்மா இருக்க மாட்டீங்களா, இப்படித்தான் நடக்கும்னு எனக்கு தெரியும், அதனால தான் நான் இதெல்லாம் வேணான்னு சொன்னேன், சொல்ல சொல்ல கேட்காம நீ எதுக்கு இப்படியெல்லாம் பண்ண சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு தனத்துக்கிட்ட தமிழ் கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா ஈஸ்வரியும் போஸும் உள்ள வாராங்க. உள்ள வந்துட்டு, என்னடி உனக்கு பிறந்த நாள் ஒன்று தான் கேடா, கொஞ்சம் கொஞ்சமா வீட்டுக்குள்ள வந்து ஒட்டிக்கிடலாம்னு பாக்கிறியோ அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்க ஒன்றும் என் பிறந்த நாளை கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்றும் உங்ககிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கல, உங்க வேலை ஏதோ அதை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் திட்டி விட்டுடுறாங்க. ஆனாலும் இவளுக்கு கொழுப்பு குறைய மாட்டேங்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்றாரு. உடனே தமிழ்கிட்ட வந்து ஈஸ்வரி சொல்றாங்க, ஏய் என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க, இந்த வீட்டில் இப்ப நீ என்ன சொன்னாலும் யாரும் உன்னை நம்ப மாட்டாங்க. என் புள்ள மாமாவுக்காக மருந்து எடுத்துட்டு வந்து அவர் உசுரை காப்பாத்தி இருக்கான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்லவும் இங்க தமிழ் சிரிக்கிறாங்க.
என்னது, உங்க புள்ள மாமா உசுரை காப்பாத்துனானா? அவனே ஒரு திருடன். நான் எடுத்துட்டு வந்த மருந்தை என் தலையில அடிச்சு அவன் திருடிட்டு போயிட்டு அவன் எடுத்துட்டு வந்து கொடுத்த மாதிரி நாடகம் போட்டிருக்கான். இதையும் நீங்க எல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் அதை கேட்டுட்டு போஸ் வந்துட்டு தமிழோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சுக்கிட்டு இருக்காரு. உடனே தமிழ் சொல்றாங்க, ஏய் விடுடா, என்னை விடு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கத்திட்டு அவனோட கையை பிடிச்சி இழுத்து விட்டுடுறாங்க. இப்ப நான் மட்டும் போய் நீ மாமாவை கொலை பண்ண முயற்சி பண்ணத அவர்கிட்ட சொன்னேன்னா அடுத்து இந்த வீட்டுக்குள்ள நீ இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் இதை கேட்டுட்டு ஈஸ்வரி அப்படியே அதிர்ச்சியாகி நிக்கிறாங்க. என்னடி பண்ண முடியும் உன்னால, என்ன பண்ண முடியும் சொல்ல போறியா? போய் சொல்லு, என் புள்ள ராஜாங்க மாமாவை கொலை பண்ண பார்த்தான்னு சொல்ல போறியா, சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிய பார்த்தா சத்தமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா சேது வந்துடுறாரு. ஈஸ்வரி சொன்ன எல்லாத்தையுமே சேது கேட்டுடுறாரு. என்ன தமிழே, என்ன நடக்குது இங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது தமிழ் கிட்ட கேட்கவும் அது வந்துங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் இழுக்கிறாங்க. போஸை போட்டு சேது அடிச்சு போடுறாரு. என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க, அப்ப எங்க அப்பாவை நீ தான் கொலை பண்ண பாத்தியா ஆஸ்பத்திரியில அப்படின்னு சொல்லிட்டு சேது ரொம்ப கோவப்படுறாரு. தர தரன்னு சேது வந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்ட போஸை பிடிச்சி இழுத்துட்டு போறாரு. உடனே ஈஸ்வரி கத்திக்கிட்டே பின்னாடியே போறாங்க. தமிழும் பார்த்தா வீட்டுக்கு போறாங்க. அப்பா இங்க என்ன நடக்குதுன்னு தெரியுமாப்பா, இந்த போஸ் வந்துட்டு ஹாஸ்பிட்டல்ல வச்சு உங்களை கொல்ல வந்தாம்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் அதை கேட்டுட்டு ராஜாங்கம் அப்படியே அதிர்ச்சியாகி நிக்கிறாரு. சேது என்ன நடந்துச்சுன்னு சொல்லு சேது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கொந்தளிச்சு போய் நிக்கிறாரு. மாமா நான் சொல்றேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. அன்னைக்கு நீங்க ஆஸ்பத்திரியில இருக்கும்போது உங்களை கொலை பண்றதுக்காக இந்த போஸ் கத்தியோட வந்தா மாமா, அப்ப நான் தான் உங்களை காப்பாத்தினே மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அங்க நடந்த விஷயத்தையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டுட்டு ராஜாங்கம் போஸை அடிக்க ஆரம்பிக்கிறாரு. உடனே ஈஸ்வரி வந்துட்டு, மாமா அவன் ஏதோ கூறுகட்டத்தனமா பண்ணிட்டான், ஆனா இப்ப உங்க உசுரை காப்பாத்துறதுக்காக அந்த காட்டுக்குள்ள போய் மருந்து எடுத்துட்டு வந்தான்ல அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், மாமா அதுவும் பொய் மாமா, அந்த மருந்தை எடுத்தது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாங்க. இதை கேட்டதுமே சேதுவுக்கும் அதிர்ச்சி ஆயிருது. என்ன தமிழ் சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கிறாரு. ஆமாங்க, நான் தான் அந்த வண்டுக கிட்ட இருந்து போராடி மருந்து எடுத்துட்டு வந்தேன். அப்பவும் இவன் என் தலையில அடிச்சு போட்டுட்டு நான் எடுத்துட்டு வந்த மருந்தை இவன் எடுத்துட்டு வந்த மாதிரி நாடகம் போட்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் நடந்ததெல்லாம் சொல்லி முடிச்சுடுறாங்க. உடனே ராஜாங்கம் வந்துட்டு நம்ம உசுரை இவன் காப்பாத்தி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு உன் மேல ஒரு கரிசனை இருந்துச்சு, அதுவும் இப்ப இல்லாம போச்சு, ஒழுங்கு மரியாதையா இந்த வீட்டை விட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் போஸை போட்டு சத்தம் போட்டு விட்டுடுறாரு. இதை கேட்டுட்டு ஈஸ்வரி கதறிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் சேது வந்துட்டு போஸை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுறாரு. பையெல்லாம் அள்ளி போட்டு முதல்ல இந்த இடத்த காலி பண்ணு அப்படின்னு சொல்லிடுறாரு. போஸும் பேக்கை தூக்கிட்டு தமிழை முறைச்சிக்கிட்டே போறாரு. இன்னொரு பக்கம் இந்த சாவித்திரியும் தாமரையும் வந்துட்டு அடி சக்க, இவன் இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்கானா, அதான பார்த்தேன், இவனே ஒரு மங்குனி மடையன், இவனுக்கு எப்படி மருந்து எடுக்கிற அளவுக்கு திறமை வந்துச்சுன்னு நினைச்சேன், இவன்லாம் திருந்துற ஜென்மமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாவித்திரி தாமரை கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா ராஜாங்கம் வந்துட்டு, எம்மா தமிழ்ச்செல்வி, நீ ஹாஸ்பிட்டல்ல வச்சு என் உசுரை காப்பாத்துனது மட்டும் இல்லாம திரும்பவும் நீ தான் என் உசுரை காப்பாத்தி இருக்க, ரெண்டு தடவை நீ என் உசுரை காப்பாத்தி இருக்கமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் தமிழ்கிட்ட நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காரு. நீ என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு ராஜாங்கம் தமிழ்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. சேதுவும் வந்துட்டு தமிழ்கிட்ட என்னை மன்னிச்சிரு தமிழே அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்காரு.